அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அடியானிடத்தில் மறுமையின் முதல் விசாரணை என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் மறுமையை இலக்காக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் முன்னால் நிற்க வேண்டும், இறைவன் நம்மை விசாரிப்பான், நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கை சம்பந்தமாக அல்லாஹ் கேட்பான் என்ற ஒரு நம்பிக்கையோடு முஸ்லிம்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுல அடியார்களிடத்துல அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை என்னவென்றால், அவ்வளவு மா யுஹாசிபு, அடியானிடத்துல முதல் விசாரணை என்னென்றா பிஸ்ஸலாத், தொழுகை சம்பந்தமாகத்தான், தொழுகையை பற்றித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப தொழுகை சம்பந்தமாகத்தான் ஒரு அடியானிடத்தில் முதல் முதலாக அமல்கள் குறித்து விசாரிக்கப்படும் என்று இருக்குமேயானால், அந்த தொழுகை விஷயத்துல நாம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தொழுகையை எப்படி நம்ம பேணிக் கொள்ள வேண்டும், தொழுகை என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இடத்தில், எவ்வளவு முதன்மையான ஒரு இடத்தில் இருக்கிறது என்பதை நாம அறிந்து செயல்பட வேண்டும். இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளை பத்தி சொல்லக்கூடிய நேரத்துல ஷஹாதத்துக்கு அடுத்தபடியாக தொழுகையை நிலைநாட்டுவது, தொழுகையை பேணிக் கொள்வது தொழுகைதான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு அமல் என்னென்றா அடியார்கள் உரிய நேரத்தில் தொழுவது. தொழுகைக்கென்று நேரங்கள் இருக்கிறது. நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, தொழுக முடியாது. நினைச்ச நேரத்துக்கு நினைச்சதை செய்ய முடியாது. அது உபரியான வணக்கங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. கடமையான வணக்கங்களை பொறுத்தளவுக்கு அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது. அது வந்து சரியான முறையில பேணி தொழுகக்கூடியதை அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு அமல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முஸ்லீம்ல வரக்கூடிய இன்னொரு அறிவிப்புல எப்படி வருதுண்டா, சொர்க்கத்திற்கு மிகவும் நெருக்கமான அமல் செயல் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கப்படக்கூடிய நேரத்தில், அல்லாஹ்வின் நபியே சொர்க்கத்திற்கு மிகவும் நெருக்கமான அமல் எது என்று கேட்கப்படக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுது கொள்வது, தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவதுதான் அது அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்திற்கு நெருக்கமானது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா மூமினாக இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட கட்டாய கடமை என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபம் மௌகூதா, தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகை நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அல்லாஹ் ஐம்பது வக்து தொழுகைக்கு உண்டான நன்மைகளை தருகிறான். அதுவும் நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாக இருக்கிறது. இப்ப ஃபஜ்ருடைய நேரம் என்றால் அதற்கு ஆரம்பம் நேரம், அதனுடைய முடிவு நேரம் என்று ஒரு நேரம் இருக்கிறது.
லுகர் தொழுகைக்கும் அதே மாதிரி இருக்கிறது, அசர் தொழுகைக்கும் அதே மாதிரி இருக்கிறது, மகரிபிசா போன்ற தொழுகைகளுக்கும் அதே மாதிரி நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்தந்த தொழுகைகளை அந்தந்த நேரத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும், தொழுக வேண்டும். விதிவிலக்காக பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாம சும்மா இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக தொழுக வேண்டும். நோயாளியாக இருந்தாலும் தொழ வேண்டும். நின்று கொண்டு இயல தொழ இயலவென்றால் உட்கார்ந்தாவது தொழுகணும். உட்கார்ந்து தொழ இயலவில்லை என்றால் நீங்கள் படுத்து கொண்டாவது தொழுகுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு மூல வியாதி இருக்கிறது, என்னால நின்று கொண்டு தொழுக இயலவில்லை, நான் என்ன செய்வது அப்படின்னா. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து தொழுகுங்க, அதற்கும் இயலவில்லை என்றால் படுத்துக் கொண்டு சைகையின் மூலமாவது தொழுகுங்கிறாங்க. சலுகை கொடுக்க, தொழுகையை விடுவதற்கு உண்டான சலுகை என்பது பெண்களுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய அந்த ஒரு காரணத்தை தவிர வேற எந்த காரணத்திற்காகவும் தொழுகையை விடுவதற்கு சலுகை கிடையாது. பிரயாணத்தில் இருந்தாலும் தொழுதாக வேண்டும், போர்க்களத்தில் இருந்தாலும் தொழுகா தொழுதாக வேண்டும். இந்த வசனம் இருக்கா இல்லையா? இன்ன சலாத்த கானத் அலல் மோமினீன கிதாபம் மௌகூதா என்று அந்த வசனம் போர்க்களத்துல தான் அருளப்படுது. போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்திற்கு யுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் என்ன செய்யுங்க, தொழுது கொள்ளுங்க, அது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப தொழுகையை விடுவதற்கு எந்த ஒரு என்னது சலுகையும் வழங்கப்படவில்லை. எல்லா நேரத்திலையும் பேணி தொழுக வேணும். இந்த தொழுகையின் மூலமாக நாம் அடையக்கூடிய பயன்கள் என்ன, நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை நம்ம ஒரு பக்கம் பார்த்தோமே ஆனால் அதுவே ரொம்ப சிறந்ததா இருக்குது. ஒரு முஸ்லீம் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம், எந்த விதமான சோம்பலும் இல்லாமல், எந்த விதமான ஒரு டயர்ட்னஸும் இல்லாமல் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம். பார்க்குறோமா இல்லையா? ஏதாவது வேலை வாய் வேலை வெட்டிகள் செஞ்சுட்டு அசதியா இருக்கக்கூடிய நேரத்தில் கால் மூஞ்சியை கழுவிட்டு வாங்கம்பாங்க ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக. ஆனா தொழுகை ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை கால் மூஞ்சிகளை ஆட்டோமேட்டிக்கா கழுவா கழுவியாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த சுறுசுறுப்பு என்பது இயற்கையாகவே வந்துவிடும். அதுபோக அந்த நேரம் தவறாமை இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக பெரிய பெரிய ஆபீஸ்கள்ல, பெரிய பெரிய என்னது நிறுவனங்கள்ல முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா நேரம் தவறாமை. அதுக்கு வந்து ஏமாத்துறாங்க என்பதற்காக என்ன செஞ்சிட்டாங்க, ஃபிங்கர் பிரிண்ட்ல பஞ்சு வைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இத்தனை மணிக்கு வந்தோம்னா பஞ்சு பண்ணிட்டு உள்ள போகணும், லேட்டா வந்தா தெரிஞ்சு போயிடும். அப்ப இந்த நேரம் தவறாமையை கடைபிடிப்பதற்கு இந்த தொழுகை என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கரெக்டா அந்தந்த நேரங்கள்ல அந்தந்த பக்தி தொழுகையை சரியான முறையில பேணி தொழக்கூடியவர்கள் அந்த நேரத்தையும் சரியாக ஃபாலோ பண்ணுவார்கள். இன்னைக்கு நம்ம மக்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, பிரயாணம் போகக்கூடிய நேரத்துல கூட நம்மள்ட்ட வாகனம் இருக்குது, பைக் இருக்குது என்று சொல்லி அசால்ட்டா லேட் ஆகி போற வழியில பஞ்சரா போறது, போற வழியில வேகமா போற முடியும், இப்படி எல்லாம் பாக்குறோமா இல்லையா?
அப்ப குறிப்பிட்ட நேரத்தை சரியான முறையில ஃபாலோ பண்ணுவதாக இருந்தால், இந்த தொழுகை முறையை சரியான முறையில நம்ம ஃபாலோ பண்ணமையானால், தொழுகையை சரியான முறையில நம்ம பேணி கொண்டோமையானால், அதுவே நம்ம இந்த உலகத்துல அந்த பஞ்சுவாலிட்டி, அதே மாதிரி சுறுசுறுப்பு, இதுகளுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அடுத்து அது போக மறுமை சம்பந்தமாக, மறுமையில தான் நம்ம இலக்க, இந்த உலகம் ரெண்டாம் பட்சம் தானே, இது அழியக்கூடியது. நம்மளுடைய இலக்க முதல் இலக்கே மறுமை தான். அப்ப அந்த மறுமையில நம்மளுடைய அந்த வெற்றி அடைவதற்கு தொழுகை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. தொழுகை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வணக்கமாக இருக்கிறது. நம்மளை படைக்கப்பட்டதனுடைய நோக்கமா அதுக்கு தானே, அவனை வணங்கணும் தானே. இறைவனை வணங்குவதற்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். வேற ஒரு நோக்கம் இல்லை தானே. வேற எந்த நோக்கம் இருக்கு? ஒரு நோக்கமும் இல்லை. இறைவனை வணங்க வேண்டும். அல்லாஹ் அப்படித்தான் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை. அப்ப இறைவனை வணங்குவதுதான் பிரதான நோக்கம். அது தலை சிறந்ததாக இருக்கக்கூடியது இந்த தொழுகை. இறைவனுக்கு விருப்பமானதாக இருக்குது, பிரதானமாக இருக்குது. மறுமையில நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. நரகத்துல சில பேர் கிடப்பாங்க, கிடந்து கொண்டு வெளியில கேட்பாங்க, சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பாங்க, உங்களை நரகத்துல கொண்டு போய் சேர்த்தது எது என்று சொர்க்கவாசி நரகவாசிகளை பார்த்து கேட்கக்கூடிய நேரத்துல லம் நகு மினல் முசல்லீன், நான் தொழுகையாளியாக இருக்கவில்லை. அப்ப தொழுகவில்லை என்பதற்காகவே நரகத்துக்கு போறாங்க. அப்ப தொழுதா எங்க இருப்பாங்க? சொர்க்கத்துல இருப்பாங்க. சொர்க்கம் தானே நம்முடைய இலக்கு. அப்ப தொழுகையாளிகளுக்கு சொர்க்கம் வாக்குறுதியாக கொடுக்கப்படுகிறது, சொர்க்கம் செல்வார்கள். அந்த முதல் விசாரணையே தொழுகை பற்றி தான். அவன் அது சரியான முறையில பதில் இருக்குமே ஆனால், கரெக்டா சரியான முறையில் தொழுதிருப்பானேயானால் அவன் தேர்ச்சி வெற்றி அடைந்து விடுவான் என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதுபோக இந்த இறை நினைவோடு வாழ்வதற்கு, இறை சிந்தனையோடு வாழ்வதற்கு, பாவங்களிலிருந்து மீள்வதற்கு இந்த தொழுகை என்பது பிரதானமா இருக்குது. எப்போதும் இறை நினைவோடு வாழ்வதற்கும் பாவங்களிலிருந்து மீள்வதற்கும் பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருப்பதற்கும் இந்த தொழுகை என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. இந்த இறை நினைவோட இருக்கிற இறைவனை பற்றி எண்ணம் வந்து கொண்டே இருக்கணுமா இல்லையா? சும்மா நம்ம வேலை வெட்டி அப்படி இப்படின்னு உலகம் அப்படி சாய்ந்து விட்டோமே ஆனால் நம்மளுடைய சிந்தனைகள் திருப்பப்படும், திசை திருப்பப்படும். இந்த உலகத்தினுடைய மோகத்தின் பக்கம், இந்த உலகத்தினுடைய இன்பத்தின் பக்கம் சாய்க்கப்படுவோம். ஆனால் அந்த தொழுகையை சரியான முறையில பேணக்கூடியவர்கள், ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகை இருக்கிறது, அஞ்சு வேளை இறைவனை நினைக்க வேண்டும், அவனை வணங்க வேண்டும், இறை நினைவோடு வாழ வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்து விட்டால், அப்ப அஞ்சு நேரம் அவனுக்கு திரும்ப திரும்ப ஒரு சார்ஜ் போடுற மாதிரி, இறை நினைவு அவனுக்கு திரும்ப திரும்ப என்னது அவன் நினைவுபடுத்திக் கொள்வது மாதிரி, ஒவ்வொரு வேளை தொழுகைக்கும் இடையில வந்து கொஞ்ச நேரம் தான் கேட்போம், அதுக்கு இடையில மறுவக்து தொழுகை வந்துடும், அதுக்கடுத்து அடுத்தடுத்து தொழுகை வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தவறிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு, இறை நினைவோடு இருப்பதற்கு இது ஒரு சிறந்த ஒரு வழியாக இருக்கிறது. இன்னைக்கு நம்மள அதிகமான மக்கள் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, அதுல இருந்து எப்படி விடுபடணும்னு தெரியாதவர்களா இருக்கிறாங்க.
பாவம் செஞ்சிடறாங்க, அதுல எப்படி மீட் அதுல இருந்து எப்படி விலகுவது, அது எப்படி நம்ம தவறுல இருந்து பாதுகாப்பது என்பது தெரியாம இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்சாயி வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான வெட்கக்கேடான விஷயங்களை விட்டு உங்களை தடுக்கும். நீ சரியான முறையில் இறைவனை அஞ்சியவர்களாக, இறைவனை பயந்தவர்களாக, இஹ்லாசோடு இறைவன் முன்னாடி நிற்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நீங்கள் ஒரு வக்து தொழுகையை தொழுதீர்களே ஆனால் அடுத்த வக்து தொழுகை வரைக்கும் உங்களுக்கு என்னது பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்ததை கண்டினியூ பண்ணீர்களே ஆனால் அதுக்கு அடுத்து கிடைக்கும். தொழுகிறான் பாவம் செய்யறான்னா சரியான முறையில் தொழுகிறேன் அர்த்தம். தொழுகிறவன் தப்பு செய்யதான் செய்யறான். அப்படி தப்பு செய்வார்களே ஆனால் அவர்கள் தொழுகையை சரியான முறையில பேணி தொழுகலை, இறை அச்சத்தோடு தொழுகலை, உள்ளச்சத்தோடு தொழுகலை, இஹ்லாசோட தொழுகலை அப்படிங்கிறது அர்த்தம். இறை நினைவோடு, இறை அச்சத்தோடு இறைவன் முன்னாடி நம்ம நிற்கிறோம், இறைவனோடு உரையாடி கொண்டிருக்கிறோம், இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், நாம் பார்க்காவிட்டாலும் என்ற உணர்வோடு நம்ம செய்யக்கூடிய நேரத்துல, அந்த நினைவுகள் நமக்கு இருக்கக்கூடிய நேரத்துல நம்மள பாவங்கள்ல இருந்து மானக்கேடான விஷயங்கள்ல இருந்து அதை தடுக்கும். கேரண்டி கொடுக்கிறது அல்ல. இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்சாயி வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான வெட்கக்கேடான விஷயங்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கும், தடுக்கும். அப்ப வந்து கெட்டவனாக இல்லாம நல்லவனாக வாழ்வதற்கு இந்த தொழுகை ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுபோக நம்ம ஊர்களில் வசிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களா இல்லையா, இந்த பள்ளிவாசலுக்கு வந்து போற மக்கள், இதுல நன்மைகளை அதிகமாக சம்பாதிப்பதற்கு உண்டான வழியாகவும் இருக்கிறது. இந்த தொழுகையை சரியான முறையில பேணக்கூடியது என்பது நன்மைகளை அதிகம் அதிகமாக சம்பாதிப்பதற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சபையில கேட்கிறாங்க, இன்னைக்கு யாராவது ஒரு நோயாளியை விசாரிச்சிருக்கிறீங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நான் விசாரிச்சிருக்கிறேன். யாராவது ஜனாசாவை பின்தொடர்ந்திருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை நான் பின்தொடர்ந்திருக்கிறேன். யாராவது நோன்பு பிடிச்சிருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை நான் பிடிச்சிருக்கிறேன். இப்படி என்ன செய்றாங்க, என்னத்தை கேட்டால் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப வந்து இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இப்படி இந்த மாதிரியான அமல்களை, இறைவனுக்கு விருப்பமான அமல்களை தொடர்ச்சியா செய்யக்கூடிய நேரத்துல சொர்க்கத்துக்கு போகலாம் என்ற உத்தரவாதம் நமக்கு கிடைக்கிறது. இப்ப இந்த நோய் விசாரிப்பது என்பது, ஒரு மூமினை நோய் விசாரிப்பது என்பது முஸ்லிம்கள் மீது சுமத்தப்பட்ட ஒரு கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல வந்து நோய் விசாரிப்பது அதையும் சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பள்ளிவாசலோட தொடர்புல, தொழுகையோடு தொடர்புல இருக்கக்கூடிய நேரத்துல வழக்கமா வரக்கூடிய ஒரு நாள் ரெண்டு நாள் வரவில்லைன்னா விசாரிப்போம், அவருக்கு என்ன பிரச்சனை, அவரை ஏன் காணோம், அவர் வரலையே, பள்ளிவாசலுக்கு வரலையே, இப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வரவில்லை என்றால் அதை விசாரிச்சிருக்கிறாங்க. ஹன்லலா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், சிறந்த ஒரு நபித்தோழர், அவங்க வந்து பள்ளிவாசலுக்கு காணோம். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அந்த ஹன்லலா என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழரை காணாம, அவளை காணாம, என்ன பிரச்சனை, என்ன விஷயம் அப்படின்னு என்ன செய்றாங்க கேட்கக்கூடிய நேரத்துல அவர்களை போய் சந்திப்பதற்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க போறாங்க.
அப்ப போனா வீட்டுல இருக்கிறாங்க. வீட்டுல இருந்தா அவர் இந்த ஹன்லலா என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் சொல்றாங்க, ஹன்லலா நாசமாயிட்டான், ஹன்லலா என்னது நாசமாயிட்டாங்கிறாங்க. என்ன ஹன்லலா நாசமாயிட்டான்? இல்ல, ரசூலுல்லாவோடு இருக்கக்கூடிய நேரத்துல மறுமை சம்பந்தமாக, இறை நினைவு சம்பந்தமாக, அந்த அல்லாஹ்வுடைய நினைவுகள், மறுமையை பற்றி உண்டான அச்சம், நரகத்தை பற்றி உண்டான பயம், சொர்க்கத்தை பற்றி உண்டான ஆர்வம், இதுகள்லாம் ஏற்படுது. ஆனா வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம்னா மனைவி மக்கள் இப்படியே போயிருது, அப்ப முனாஃபிக் ஆயிட்டான், நயவஞ்சகன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த மாதிரி தானே எனக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது இல்லை, உள்ளது தானே. பள்ளிவாசலோட தொடர்புல மார்க்கம் சம்பந்தமான பயான் கேட்கக்கூடிய நேரத்துல என்ன செய்யும்? பக்தி அப்படியே கூடும், மறுமை பயம் வரும், நரகத்தை பற்றி உண்டான அச்சம் வரும், அல்லாஹ்வை வணங்கணும்ன்ற எண்ணம் வரும். வீட்டுக்கு போய் மனைவி மக்கள் டிவி போனை திறந்துட்டோம்னா எல்லாம் மறந்து போயிடும். இங்க கேட்டதெல்லாம் நினைவுக்கு வராது, மாறிடுறோமா இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்ப விசாரிச்சுட்டு வந்து அபு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, மேட்ரு இந்த மாதிரி. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது அப்படித்தான் அப்படிங்கிறாங்க. அப்படியும் இப்படியும் தான். அதுக்காக ஒரே பக்கம் சாஞ்சிடக்கூடாது. வணக்கம் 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 அப்படியே போயிடக்கூடாது. நாற்பது நாள் ஜில்லாக்கு கிளம்பி போறாங்களே, வீடு வாச சொத்து சுகம் அப்படியும் கிளம்பிடக்கூடாது. குடும்பம் குடும்பம் குடும்பத்தையும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு பள்ளிவாசல இறைவனை மறந்துட்டு திரிஞ்சிடக்கூடாது. அப்படியும் இப்படியுமா என்ன செய்யணும்? அதுக்காக அல்லாஹ் மறந்துட்டு திரியிறது இல்லை. குடும்பத்தோடையும் சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், இறை நினைவோடையும் இறை அப்படியும் இருக்கணும். அப்ப இதெல்லாம் ரசூலுல்லாஹ் எங்க வச்சு உணர்றாங்க அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு வழக்கமா வரக்கூடியவர்களை காணுமே என்பதை பார்த்து உணர்றாங்க. அடுத்து இதே இன்னொரு நபித்தோழர் அவர்களை காணாமன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கக்கூடிய நேரத்துல அப்ப வந்து பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து நான் என்னுடைய அமல்கள்லாம் அழிஞ்சு போயிருச்சு, அழுதுகிட்டு இருக்காரு அவர். என்னுடைய அமல்கள்லாம் அழிஞ்சு நாசமா போச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. என்ன அப்படிங்கும்போது அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான், நபியினுடைய குரலுக்கு மேல உங்களுடைய குரலை நீங்கள் உயர்த்தாதீர்கள்னு சொல்றான். நான் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில பள்ளிவாசல் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நேரத்துல என்னுடைய பேச்சு ரசூலுல்லாஹ்வுடைய குரலை விட உசந்துருது, என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிஞ்சு போயிருது அப்படின்னு சொல்லி வராம இருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க வந்து குரலை உயர்த்தி பேசணுங்கிறதுக்காக பேசுற ஆளுக்கு இல்ல, பேசல, உங்களுடைய சப்தமே உயர்ந்த. சில பேருக்கு என்ன செய்யும், வாயை திறந்து அப்படியே ஆண்டாறு தொண்டைம்பாங்க. வாய் ரகசியம்லாம் பேச தெரியாது, ரகசியமா பேசினால நாலு பேத்துக்கு கேட்கும். தொண்டையை திறந்தா போதும் என்னது ஸ்பீக்கர் மாதிரி அப்படி சில பேர் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி உங்களுடைய குரலே அப்படியான குரல் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி நம்ம என்ன, அப்ப பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கக்கூடிய நேரத்துல நம்மளோட நம்ம உறவாக இருக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள், அவர்களுக்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அவர்கள் கடன் கஷ்டம் அந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தால் உதவி செய்யலாம். அதுபோல் நோய் நொடி பிரச்சனையாக இருந்தால் நலம் விசாரிக்கலாம், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம். இந்த மாதிரி நமக்கு நன்மை இருக்கிறது.
பரஸ்பரம் அந்த மாதிரியான உதவியாக இருந்தாலும் இதுல நன்மை, தொழுகையோடு நம்ம தொடர்புல இருக்கக்கூடிய நேரத்துல, தொழுகையாளிகளா நம்ம இருக்கக்கூடிய நேரத்துல ஏராளமான நன்மைகள் நம்ம என்ன செய்யறோம், பெற்றுக்கொள்றோம். பாவத்திலிருந்து விடு விடுதலை கிடைக்கிறது, சொர்க்கத்துக்கு உண்டான நெருக்கமான அமலாக இருக்கிறது, அது மாதிரி மறுமையில கேட்கக்கூடிய முதல் கேள்வியாக இருக்கிறது. இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அதுபோக அல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லி குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல சொல்றான். அல்லாஹ்வுடைய கட்டளை சரியான முறையில பேணியதாக இருக்கிறது, அவன் எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவதாக இருக்கிறது. இப்படி ஏராளமான நன்மைகளையும் உலகத்தினுடைய நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த தொழுகை விஷயத்துல அதிகமான மக்கள் பொடுபோக்காக இருக்கிறாங்க, கவனமற்று இருக்கிறாங்க, என்னது ஒரு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க. ஏண்டா தொழுகிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்துல வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோது நம்ம அந்த நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ்வை வணங்குவதற்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அவனை அனுதினமும் நம்ம வணங்க வேண்டும், அனுதினமும் அவனுடைய நினைவுல நம்ம இருக்க வேண்டும், அனுதினமும் அவனை நம்ம அஞ்ச வேண்டும். அப்படியான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அந்த தொழுகை இருக்கிறதுனால இந்த உலகத்தினுடைய மோகத்துல நம்மளுடைய இளைஞர்கள் ரொம்ப மூழ்கி இருக்கிறாங்க. இந்த செல்போனு வந்ததும் போதும் அவங்க இறை நினைவை விட்டு ரொம்ப தூரமாயிட்டாங்க. இறைவனை பற்றி எந்த நினைவும் கிடையாது, இறை சிந்தனையே கிடையாது. போனை கையில வச்சிருந்தா டைம் போறதும் தெரியாது, படிக்கிறதும் கிடையாது, தொழுகிறதும் கிடையாது, ஓதுறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் போனு தான். இன்னைக்கு சின்ன பிள்ளைகள கூட விதி விலக்கு இல்லை. அந்த பிள்ளைகளும் கையில போனை வச்சுக்கிட்டு கேம் விளையாடுறோங்கிற பேர்ல, அதை பாக்குறோங்கிற பேர்ல, யூடியூப் பாக்குறோங்கிற பேர்ல அதுகளும் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அப்ப இவர்களெல்லாம் என்ன செய்யணும், தொழுகையின் பக்கம் மீட்டெடுக்க வேண்டும், பள்ளிவாசலின் பக்கம் மீட்டெடுக்க வேண்டும், இறை நினைவின் பக்கம் மீட்டெடுக்க வேண்டும், தொழுகையாளிகளாக மாற்ற வேண்டும். நம்ம ஒருவருக்கு ஒரு விஷயத்தை நல்ல அமல்களை நம்ம சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக அவர்கள் அந்த நல்ல காரியத்தை செய்வார்களே ஆனால் அதுவும் நமக்கு அதிகமான கூலி இருக்குது. இப்ப வந்து நம்ம ஒரு தொழுகாத ஒரு ஆளை சந்திச்சு அல்லாவை தொழுவுங்க, கையை பிடிச்சி கூட்டிட்டு வர்றதில்லை, நீ எப்படியா இருந்தாலும் வந்ததானு, இல்லைங்க நான் சுத்தம் இல்லாம இருக்கிறாங்க, குளிப்பு கடமையா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை வான், அப்படிலாம் சில பேர் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் தொழுகை கலைக்கக்கூடாது. அல்லாவை பற்றி அச்சத்தை ஊட்டணும், மறுமை பற்றி உண்டான சிந்தனையை ஊட்டணும், மறுமையிலே உள்ள கேள்வி விசாரணையை பற்றி சொல்லணும், தொழுகையிலே தொழுகவில்லை என்றால் கிடைக்கக்கூடிய தண்டனையை பற்றி சொல்லணும். இப்படி சொல்லி அவனாக முன் வந்து தொழுகணும். அப்படி ஒருவர் செய்வாரேயானால், அப்படி ஒரு நல்ல அமலை ஒருவர் செய்வார், இவர் சொன்னதின் மூலமாக செய்வாரேயானால் அவருக்கு என்ன கூலி கிடைக்கிறதோ அதுல கொஞ்சம் கூட குறையாமல் உங்களுக்கும் கிடைக்கும். அவருக்கு நூறு நன்மை கிடைச்சுட்டா உங்களுக்கு எல்லாம் நூறு நன்மையை தருவான். அவருடைய கூலியில எந்த ஒன்றும் குறைவுபடாது. ஏன்? உன்னுடைய அந்த நன்மை, அந்த நன்மையான உபதேசத்தின் மூலமாக, நன்மையான அந்த பிரச்சாரத்தின் மூலமாக, அதன் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த நற்பண்புகளின் மூலமாக அவர் நேர் வழி வருவாரையானால், அவர் சரியானதை சரியான முறையில செய்வாரையானால் உங்களுக்கும் அதற்குண்டான கூலி இருக்கிறது, நன்மை இருக்கிறது என்று நமக்கு என்ன செய்யுது மார்க்கம் சொல்லுது. அப்ப அந்த அடிப்படையில தொழுகை என்பது பிரதானம், அதுதான் முதல்ல, அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த வேலையா இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தானே. உலகத்துல எவ்வளவோ தேவைகளுக்கு நம்ம என்ன செய்யறோம், இடம் கொடுக்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி என்ன செஞ்சிடணும், அது அதுக்கு உண்டான ஒரு கடமையை நிறைவேற்றி விடணும். காசு பணம்ங்கிறது பிரதானமாக நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். காசு பணம் தேவைதான், அதுக்காக மறுமையை பாழாக்கிட முடியுமா? மறுமையை இழந்துட முடியுமா? மறுமையில நஷ்டவாளிகளா கை சேதப்பட்டவர்களா ஆகிட முடியுமா? அப்ப உலகமும் வேண்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பள்ளிவாசலுக்கு உங்களுக்கு வேலை வெட்டியின் காரணமாக நெருக்கடியான நேரத்தில் போக முடியும், வீட்டிலேயாவது தொழுதுருங்க. அந்த உரிய நேரத்தில் அந்த கடமையை நிறைவேற்றிருங்க. நிறைவேற்றிட்டீர்களே ஆனால் அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அடியான் என்னை வணங்குறான் பாரு, நம்ம சொல்லிட்டோம்ங்கிறதுக்காக செய்யறான் பாரு என்று மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை குறித்து அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்னுடைய உம்மத்தை தனித்த அடையாளத்தோட நான் அடையாளம் காணுவேங்கிறான். தனித்தவர்களாக என் உம்மத்து தான் என்று நான் அடையாளம் காணுவேன். எதன் மூலமாக அடையாளம் காணுவாங்கிற சொல்லா, ஒளி செய்வதின் மூலமாக. ஒளி செய்வதின் மூலமாக அவர்கள் செய்த ஒழுவினுடைய உறுப்புகள் அப்படியே பளிச்சுன்னு பிரகாசிக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கருப்பு ஒட்ட கருப்பு குதிரையினுடைய கூட்டத்துல ஒரு வெள்ளை ஒட்டகம் தனியாக எப்படி தெரியுமோ அது மாதிரி என்னுடைய உம்மத்தை நான் அடையாளம் காணுவேன். அப்ப கருப்பு கருப்பு குதிரையா ஓடிக்கிட்டு இருக்கு, அதுல மட்டும் ஒரு வெள்ளை குதிரை ஓடுது, தனியா தெரியுமா இல்லையா? அல்லது அஞ்சு இடத்துலையும் வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு குதிரை ஓடுது, தனியா பிரகாசமா தெரியுமா இல்லையா? தனித்த அடையாளமா தெரியுமா இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய உம்மத்தை நான் அடையாளம் கண்டுகொள்வேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதெல்லாம் மறுமையில கிடைக்கக்கூடிய பிரதான பாக்கியங்கள், பிரகாசமா இருக்கிறது. அது மாதிரி அப்படியே நரகத்துக்கு போனால் கூட இறைவனை வணங்குவதற்காக செய்யப்பட்ட அந்த நெத்தியினுடைய அடையாளம், சஜிதாவினுடைய அடையாளம் தீண்டப்படாதுங்கிறாங்க. நரகத்துக்கு போயிடக்கூடாது, போகக்கூடாது. அதுதான் நம்முடைய லட்சியமா இருக்கணும். அல்லாஹ்வுடைய அருளாலையும் அவனுடைய மன்னிப்பாலையும் சொர்க்கத்துக்குள்ள போயிடணும். பாவங்கள்ல இருந்து விடுபட்டு அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்கு தௌபா செஞ்சு மீண்டு சொர்க்கத்துக்கு நேரடியாக போயிடணும். போனால் கூட அப்படி யாராவது ஒன்று ரெண்டு போயிட்டால் கூட அந்த நரகத்தின் தீண்டாத இடங்கள் எது? இறைவனுக்காக நித்திய நிலத்துல வைக்கிறோமே, சஜிதா செய்யறோமே, மண்டியிடுறோமே, அந்த இடம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இறைவனை வணங்குவதிலே ஆக சிறந்த வணக்கம் என்பது தொழுகைதான். இறைவனோடு உரையாடக்கூடிய ஒரு உரையாடல், இறைவனோடு நம்ம பேசி கொண்டிருக்கிறோம், இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். தொழுகக்கூடிய அடியார்கள் அனைவரையும் பிரதான கண்காணிப்புல அல்லாஹ் வச்சிருக்கிறான். எல்லாத்தையும் பார்க்கத்தான் செய்யறான் அல்லாஹ். இருந்தாலும் தொழுகக்கூடிய அடியார்களுக்கு பிரதான கண்காணிப்பு, அவர்கள் சிறப்பாக அல்லாஹ் பார்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இஹ்சான் என்றால் என்ன என்று என்ன செய்றாங்க கேட்கக்கூடிய நேரத்துல, நீங்கள் இறைவனை பார்க்காவிட்டாலும் இறைவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையில வணங்குவதுங்கிறாங்க. நம்ம இறைவனை பார்க்கல, மறுமையில பார்ப்ப நல்லவர்கள் பார்ப்பார்கள். ஆனா இறைவன் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் வணங்குவது. இப்ப இவர் கலெக்டர் முன்னா கணிக்கக்கூடிய நேரத்துல அசால்ட்டா அனுப்பியலா, பொடுபோக்கு அனுப்பியலா, சோம்பேறியா அனுப்பியலா, நிக்க மாட்டேன். எவ்வளவு பவ்யமா நிக்கிறிய, எவ்வளவு பவ்யமா நிக்கிறியே, எவ்வளவு மரியாதையா நிக்கிறியே, எவ்வளவு அடக்க ஒடுக்கமா நிக்கிறியே, அந்த மாதிரி அல்லாஹ் முன்னாடி நிக்கணும். அல்லாஹ் முன்னாடி நின்று தக்பீர் கட்டின உடனே உலகத்தினுடைய சிந்தனைகளை மறந்துடணும். வரும் ஒன்று ரெண்டு வரத்தான் செய்யும், சுத்தமான ஒண்ணும் இல்லாம போயிடாது. அல்லாஹ்வை தொழுகும் போது கவனமற்ற சிந்தனைகளிலிருந்து விலகி இறை நினைவோடு என்ன ஓதுகிறோம்ங்கிறது விளங்கி ஓதணும். என்ன தொழுகிறோம்ங்கிறது என்ன செய்கிறோம் என்பதை விளங்கி செய்யணும். சில பேர் என்ன செய்வாங்க, தொழுது முடிச்சிருவாங்க, எத்தனை ரக்காயத்து தொழுதோம்னு தெரியாது, என்ன ஓதணும்னு தெரியாது, தெரியாதுங்க. அல்லாஹ் அக்பர் ருக்கு சுஜூத் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கும், ஆனா எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது. இப்படி தொழுத முடியாத தொழுகையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகையில திருடர்களே மிகவும் மோசமான திருடன் தொழுகையில திருடக்கூடியவங்கிறாங்க. தொழுகையில திருடுறதுன்னா எப்படி? ருக்கு சுஜூத படக் படக்குன்னு செய்யறது, அவசர அவசரமா செய்யறது. என்ன ஓதணும், என்ன செஞ்சோம், ஓதனமா ஓதலையா, ருக்கு செஞ்சமா சஜதா செஞ்சமா, ஒண்ணும் தெரியாம செய்யறாங்களா இல்லையா? அவங்க தான் தொழுகையில மிகவும் மோசமான திருடங்கிறாங்க. அப்ப தொழுகையில திருடக்கூடியவனும் இருக்கலாம். நம்ம அப்படி அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. அதுவே சோம்பேறிகளாக சோம்பேறிகளாக தொழுகக்கூடியவர் இருக்கிறாங்க. இது முனாஃபிக்கருடைய தொழுகை என்று அல்லாஹ் சொல்றான். தொழுகையில் அவர் நின்று விட்டார்களே ஆனால் சோம்பேறிகளாக இருப்பார்கள். ஏண்டா வந்து நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருப்பாங்க. இது சோம்பேறிகளுடைய தொழுகை என்பது முனாஃபிக் நயவஞ்சகருடைய தொழுகை என்று சொல்றாங்க. அது மாதிரி என்னது, பொடுபோக்காக கவனமற்றவர்களாக பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்கு அப்படி சில பேர் தொழுகிறாங்க. இவர்களுக்கு நாசம்ங்கிறான் அல்லாஹ், இவர்களுக்கு கேடு உண்டாகட்டும்ங்கிறான். வயலுல் லில் முஸல்லின், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஊன் வ யம்னஊனல் மாஊன், தங்கள் தொழுகையில் பாராமுகமாக பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக தொழுகிறார்களே, அப்படியாப்பட்ட அந்த தொழுகையாளிகளுக்கு கேடு நாசம் உண்டாகட்டும் சொல்றான். அப்ப தொழுகை என்பது உள்ளச்சத்தோட இறையச்சத்தோட இறைவன் முன்னாடி நிற்கிறோம் என்ற இறைவன் எண்ணத்தோட இறைவன் முன்னாடி நம்ம நிற்கிறோம் என்ற எண்ணத்தோட என்ன செய்யணும், நம்மளுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்து நேர தொழுகைகளையும் சரியான முறையில பேணிக் கொள்ள வேண்டும். மறுமையில கேட்கப்படக்கூடிய முதல் விசாரணை, முதல் கேள்வியே தொழுகையை பத்தி தான். அப்து சலாம் சலாத்துங்கிறாங்க ரசூலுல்லாஹ். மறுமையில கேட்கக்கூடிய கேள்வியே சலாத்து சம்பந்தமா, தொழுகை சம்பந்தமாகத்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுபோக அந்த உபரியான தொழுகைகளை என்ன செய்யணும், நம்ம பேணிக் கொள்ள வேண்டும். சுன்னத்தான தொழுகைகளை என்ற அளவுக்கு பேணிக் கொண்டமையானால் கடமையான தொழுகையில் ஏதாவது குறைபாடு ஏற்படக்கூடிய நேரத்தில் அந்த உபரியான தொழுகைகளை கொண்டு சரி செய்யப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தொழுகையை சரியான முறையில பேணி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.